அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். எங்களுக்கு தொழுகை நடத்தக்கூடிய இந்த மனிதர் தமது தொழுகையை நீட்டுவதால் நான் ஃபஜ்ர் தொழுகையின் ஜமாத்திற்கு செல்வதில்லை என்று ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார். இதை கேட்ட அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு எப்பொழுதும் அடைந்திடாத அளவிற்கு கோபமடைந்தார்கள். மக்களுக்கு தொழுகை நடத்துபவர்கள் சுருக்கமாக நடத்தட்டும், ஏனெனில் பின்பற்றி தொழுபவர்களில் முதியவர்களும் பலவீனர்களும் வேலை பளு உள்ளவர்களும் இருப்பார்கள் என்று கூறினார்கள் என அபு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் எழுநூற்று இரண்டு. புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று மூன்றாவது ஹதீஸில் மக்களுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்துபவர் சுருக்கமாக தொழுகை நடத்தட்டும், தனியாக தொழும் பொழுது அவர் தாம் விரும்பிய அளவிற்கு தமது தொழுகையை நீட்டிக்கொள்ளலாம் என்று கூறினார்கள் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று ஐந்தாவது ஹதீஸில் மக்களுக்கு தொழுகை நடத்தும் பொழுது அந்த தொழுகையை நீட்டிய முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி, நீர் குழப்பம் விளைவிப்பவரா என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கோபமாக கேட்டதாக வாசகம் இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் மக்களுக்கு இமாமாக முன் நின்று தொழுகை நடத்துகிறார் என்றால் இயன்ற அளவிற்கு அவர் தமது தொழுகையை சுருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இந்த மூன்று ஹதீசுகளிலிருந்தும் நாம் பாடம் கற்றுக்கொள்ளலாம். தனியாக தொழக்கூடிய ஒருவர் விரும்பிய அளவிற்கு தமது தொழுகையை நீட்டிக்கொள்வது அவருடைய விருப்பம். அன்பானவர்களே, இந்த அறிவுரைகளை கடந்து ஒருவர் தமது தொழுகையை நீட்டுகிறார் என்றால் அந்த செயல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல் என்பதையும் இந்த ஹதீசுகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. எந்த அளவிற்கென்றால் இதுவரை அவர்கள் அடைந்திடாத கோபத்தை இந்த செயலால் அடைந்தார்கள் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் மக்களுக்கு தொழுகை நடத்துபவர் தமது தொழுகையை நீட்டுவது குழப்பம் விளைவிக்கக்கூடிய செயல் என்ற அளவிற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த அறிவுரைகளை இமாமாக நிற்பவர்கள் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.